ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்றைக்கான promo த்ரீ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவில் யாரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு என்ட்ரி ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜே விஷாலோட ஃப்ரெண்டும் பவித்ராவோட ஃப்ரெண்டும் வந்து வீட்டுக்கு வந்து என்ட்ரி ஆகுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வீட்டுள்ள என்ட்ரி ஆகுன உடனே pavithra அப்புறம் விஷால் ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு அந்த மூமெண்ட் வந்து ரொம்பவுமே பார்க்க அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். pavithra ஜனனியோட ஃப்ரெண்டு வந்து வேறு லெவல்னே சொல்லலாம். ஏன்னா வந்ததுலேருந்தே வந்து பவித்ராவுக்கு வந்து நிறைய மோட்டிவேஷன் பண்ண மாதிரி வார்த்தைகள் பேசுகிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ஆறுதல் கூறுற மாதிரி நடந்துக்கிறதா இருக்கட்டும், ரொம்பவே பார்க்க வந்து அழகாக இருந்துச்சு. பவி, நீ எதுக்காக அழுகிற, ஏன் அழுகிற, சும்மா சும்மா அழாத, சண்டை போட்டு தான் அந்த கேமை ஜெயிக்கணும்னு இருக்கிற எல்லாருக்குமே வந்து சைலண்ட்டாக இருந்தாவோ சாதுவாக இருந்து கூட நீ ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிருக்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. என்னால் நடிக்க முடியாது, என்னால் இப்படி மட்டும்தான் விளையாட முடியும் அப்படின்னு சொல்லி வந்து பவித்ராவுமே ரொம்ப அழுதுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்த பெரிய சம்பவம் என்னென்னா, விஜே விஷாலை வந்து அவங்களோட ஃப்ரெண்டு வந்து நல்லாவே வச்சு செஞ்சுருக்காங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அதாவது soundarya மேட்டர், அதுக்கு பிறகு தர்ஷிகா வந்து விஷால் ஏமாத்துனது, இதெல்லாம் வந்து சொல்லி விஷாலை வந்து கிழிச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. எபிசோடு பார்த்தா தான் தெரியும். ஆனால் இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். விஷாலுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தரமான சம்பவம் வந்து செய்யணும். அப்போ தான் வந்து மற்ற பொண்ணுங்களையுமே அவர் வந்து ஏமாற்ற மாட்டார். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.